அண்ணா வணக்கங்கண்ணா. கண்ணாபுரம் தேர் வந்து இப்போ கூடி இருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
கண்ணாபுரம் மாரியம்மன் தேர் வந்து இப்போ கூடி இருக்குது. இதில் வந்து காங்கேய மாடு வந்து நிறையா வந்து விற்பனைக்காக வந்திருக்குது.
சரிங்க.
இதில் வந்து என்னென்ன கேட்டால் காங்கேய மாட்டுக்கு தான் மெயின் முதல் இதாக தருவாங்க உரிமை.
உரிமை.
இது கிட்டத்தட்ட வருஷ வருஷம் பல வருஷமாக வந்து இந்த தேர் கூடி இருக்குது.
ஆ. சரிங்க.
வர பல ஊரில் இருப்பார், ராமநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க, திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க, எல்லா ஊருக்கார் புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா ஊர்லேருந்து வந்து மாடு கொண்டு வந்திருக்கிறாங்க, வாங்குறதுக்கு வந்திருக்கிறாங்க.
சரிங்க. ம் ம்.
இங்கே ஒரு வாரத்துக்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த திருவிழா நடக்கு.
சரிங்க.
இங்கே வந்து யார் வேணாலும் மாடு வாங்கலாம், விற்கலாம்.
ம் ம்.
தரமான மாடு பார்த்து கிட்ட நின்று பார்த்து வாங்கிட்டு போகலாம்.
சரிங்க.
அதுக்காகவே இந்த வந்து கண்ணாபுரம் மாரியம்மன் இந்த வெயில் காலத்திலே கூடுது. இந்த வெயிலுக்கு வந்து ஒன்று மாடு வந்து எந்த நிதும் ஆகாமல் நம்மளே இந்த வெயில் நிற்கிற யாருக்கு எந்த ஒரு விண்ணம் இல்லாமல் அந்த மா மாரியம்மனுடைய சக்தியினால் இந்த தேர் நடந்துகிட்டு இருக்குது.
சரிங்க. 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 சரிங்க.
இதனால் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்து ஒரு மாடு வாங்கிட்டு போங்க. இல்லைனாலும் வந்து தேரை பார்த்துட்டு எல்லாம் இப்படியெல்லாம் வருங்காலத்தில் இந்த
ம் ம்.